அனைவருக்கும் வணக்கம். ரொம்பவுமே விசேஷமான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் மார்கழி பிறக்கக்கூடிய அந்த மார்கழியின் சிறப்புகளையும் அந்த மாதத்தில் செய்யக்கூடிய மிக முக்கியமான மூன்று விஷயங்களையும் பற்றி தான் பார்க்க போகிறோம். வரக்கூடிய பதினாறாம் தேதி மார்கழியின் முதல் நாள். மார்கழி மாதம் என்றாலே வாசல்ல போடக்கூடிய பெரிய பெரிய கோலங்களும் வீட்டில் ஏ ஏற்றப்படும் தீபங்களும் ஆலயத்தில் கேட்கக்கூடிய அந்த பாடல் ஒலிகளும் அவ்வளவு ஒரு அற்புதமாக இருக்கும். இப்பெல்லாம் அந்த அளவுக்கு இல்லைனா கூட ஓரளவுக்கு இந்த வழிமுறைகளை பின்பற்றி வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இதோடு சேர்ந்து இந்த மாதத்தில் நாம் செய்யும் ஒரு வழிபாடு ஒரு வருடம் முழுவதும் பலன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. என்ன செய்யணும்? இந்த மார்கழியின் முதல் நாள் பின்பற்ற வேண்டிய பல விஷயங்களில் முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டில் தீபம் ஏற்றுவது. இந்த மாதம் முழுவதுமே அதிகாலை பிரம்ம முக முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றுவதால் நீங்கள் எதை நினைத்து ஏற்றுகிறீர்களோ அந்த விஷயம் நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். ஏதாவது ஒரு வேண்டுதல், அந்த வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரி, அதை நினைத்து இந்த மார்கழி முடிவதற்குள் எனக்கு அந்த விஷயம் நடக்க வேண்டும் அப்படின்னு நான் உங்கள் இஷ்ட தெய்வத்தை வேண்டி கா அதிகாலையில் தீபம் ஏற்றி வைத்தால் நிச்சயமாக அந்த விஷயம் உங்களுக்கு நடக்கும். காலையில் ஐந்து மணிக்குள்ளாக எந்திரிக்க வேணும், வாசலில் கோலம் போடணும், தலைக்கு குளிக்கணும். எல்லாரும் நினைப்பீங்க. உங்கள் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு உங்களுக்கு எப்படி தோ ஈஸியாக செய்யணும்னு தோணுதோ அப்படி செய்யலாம். இந்த மாதம் முழுவதும் பார்த்திங்கன்னா வாசலில் சாணி தெளித்து பெரிய கோலம் போட்டு சாணியில் பிள்ளையார் பிடிச்சு கோலத்தில் நடுவில் வைத்து அது மேலே பூசணிப்பூ வை வைப்பது அது ஒரு காலமாக இருந்தது. இப்பெல்லாம் அந்த பழக்கம் கிடையாது. வெறும் தண்ணீரில் மட்டும்தான் நம்ம வாசலை கழுவுவோம். அப்படி அந்த தண்ணியில் கழுவும் போது அது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் கலந்து வாசலில் தெளித்து நல்ல பெரிய கோலமாக போட்டு காவி கலர் பொடி இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து நல்லா கலர் அடித்து அழகாக அது மேலே கொஞ்சம் பூ பூ கிடச்சா வையுங்க, இல்லைன்னா ஒரு அகல் தீபம் ஏற்றி வைங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாசலில் நிலைவாசல் நிலைவாசலில் ரெண்டு தீபம் வந்து ஏற்றுங்க. ஏற்றி அதுக்கப்புறம் மூன்றாவதாக பூஜை ரூமில் விளக்கேற்றுங்க. விளக்கேற்றி எல்லா இடத்துக்கும் சாம்பிராணி தீபம் தூபம் வந்து காட்டுங்க. தெய்வத்திற்கு பார்த்திங்கன்னா நெய்வேத்தியமாக பழங்கள், பால், கற்கண்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வச்சு கண்டிப்பாக பூஜை அறையில் அமர்ந்து உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை கேளுங்கள். நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் நடக்கும். அடுத்த மார்கழிக்குள் உங்களுடைய இந்த ஒரு நிலை மாறி சந்தோஷமான பிரகாசமாக வாழ்க்கையாக மாறும். அப்படி ஒரு அதீத பலன் கிடைக்கக்கூடிய இந்த மார்கழி மாதத்தை தவற விடாமல் அதிகாலையில் எந்திரிச்சு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் உங்கள் தெய்வம், நீங்கள் உங்கள் இஷ்ட தெய்வம் உங்களுக்கு வந்து நடத்தி கொடுப்பாங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.